கைஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம Coimbatore சரவணம்பட்டியில் இருக்கக்கூடிய URD ஷோரூமுக்கு வந்து வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு மாடல் Ace pro வண்டி வந்து லான்ச் ஆகிருந்துச்சு. அதை பற்றி நம்மளும் நிறைய வீடியோ வந்து போட்டிருந்தோம், கம்பேரிசன் வீடியோ அது இதுன்னு நிறைய போட்டிருந்தோம். பட் அதோட கொட்டேஷன் வீடியோ வந்து நம்ம இது வரைக்கும் பண்ணலை. நம்ம சேனலில் மோஸ்ட்லி கொட்டேஷன் வீடியோஸ் எல்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த Ace ப்ரோவோட கொட்டேஷன் வந்து வாங்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேன். அந்த 399க்கே வந்து வண்டி லான்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி நிறையா விளம்பரங்களை வந்து நம்ம பார்த்துருப்போம் இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரோல் பண்ணும்போதெல்லாம். ஆனால் அது வந்து எக்ஷோரூம் ப்ரைஸாக இருக்குது. ஆன் ரோடுக்கு அப்படிங்கும்போது அதுலேருந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் மாறி தான் இருக்கும். அப்போது அது எவ்வளோ வருது எக்ஸாக்டாக அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஷோரூமுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு எக்ஸாக்டாக கொட்டேஷன் வாங்கிடலாமா? வாங்க. இன்றைக்கி நம்ம கூட கணேசமூர்த்தி அண்ணா இருக்காங்க. அண்ணா தான் வந்து நமக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் தரப்போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா, இப்போ வந்து புதுசாக வந்து வண்டி லான்ச் ஆகிருக்கு.
ஆமாங்க
அந்த 399 சொல்லிட்டு Ace pro வந்து லான்ச் ஆகிருக்குல்ல, அந்த வண்டி வந்து நம்ம 399 அப்படின்னதும் பட்ஜெட் வந்து 399 தான் அப்படின்னு சொல்லி மைண்ட் செட் வந்து ஃபிக்ஸ் ஆயிருது எல்லாத்துக்குமே.
ஆமாங்க,
பட் ஆன் ரோடுன்னு பார்க்கும்போது மைல்டு சேஞ்சஸ் வந்து இருக்கும். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மெயினாக வந்திருக்கோம். இப்போ நம்ம ஷோரூம்க்கு வந்துருச்சா வண்டி?
வண்டி வந்துருச்சுங்க.
ஓகே,
வண்டி வந்துருச்சு. இப்போ புக்கிங்கில் தான் போயிட்டுருக்கு.
எப்படின்னா இருக்கு மக்கள்கிட்ட வந்து அந்த Ace ப்ரோவோட வரவேற்பு எப்படி இருக்கு?
கஸ்டமர்ஸ் வந்து எதிர்பார்த்தது வந்து வேறு மாதிரி இருந்துச்சுங்க. வண்டி வந்ததுக்கப்புறம் ஃபீட்பேக் நல்லா இருக்குது.
ஓகே.
அதாவது இந்த ரேட்டுக்கு இந்த வண்டி கிடைக்குமா, இவ்வளோ பெரிய வண்டி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதுல வந்து கஸ்டமர் இன்னும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆ
நிறையா பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ஏதோ சும்மா சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க.
ஓகே. ஆ
ஆனால் வண்டி வந்து பார்த்துட்டு நிறைய பேர் புக் பண்ணுறாங்க, டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
வண்டி புக்கிங்கில் தான் போயிட்டுருக்கு.
ம் ம் ம்
நல்லா இருக்குது, வண்டி நல்லா இருக்குது.
ஓகே. இந்த புக் பண்ணுறவங்கெல்லாம் என்ன மாதிரி அப்ளிகேஷனுக்கு நான் வாங்கிட்டு இருக்காங்க?
இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் பார்த்தீங்கன்னா 3 வீலர் செக்மெண்ட்டு.
ம் ம் ம்
அதாவது 3 வீலர்னால் ஒரு 3 வீலர் வச்சுருப்பாங்க, ஒரு பட்ஜெட் கம்மியாக வச்சுருப்பாங்க.
ம்
இன்னொன்று அவங்க லோடும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்
சின்ன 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 ரோட்டில் ஓடுறவங்களா இருப்பாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டரில் ட்ரிப்பு ஓட்டுறவங்க, அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் தான் நம்ம நிறைய பேர் வராங்க.
ம் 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 ம்
இவங்க வந்து பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா 3 வீலர் வச்சுட்டு இந்த வண்டி பார்த்தாங்கன்னா ரொம்ப இதாக பண்ணுறாங்க.
ம் ஓகே.
ஏன்னா 3 வீலர்னால் உங்களுக்கு ஓட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும், சவுண்டு வரும், லோடு நிறைய ஏற்றிட்டு போக முடியாது, ரொம்ப தூரம் போக முடியாது.
ஆ ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் ஆயில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5000 கிலோமீட்டர் ஆயில் சர்வீஸ் பண்ணணும். அதே மாதிரி வண்டியோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் சீக்கிரம் சீக்கிரம் போயிடும்.
ம் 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 ம்
வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் உட்கார முடியாது கேபினில், ஹேண்ட் பார் டைப்பு ஒரு இதாகவே இருக்கும்.
ஓகே.
இந்த வண்டி பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா 3 வீலருக்கு உண்டானது எல்லாமே இதில் இருக்குது, அடிஷ்னலாக பெனிஃபிட்டாக இருக்குது.
ஆ ம் ம் கரெக்ட்.
பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வந்து கொடுத்துட்றாங்க, 2 பேர் உட்காந்துக்கலாம். மழை வெயில் வந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் 3 வீலர் உட்காந்து வண்டி ஓட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு மிரரெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் இதில் ஒரு கார் மாதிரி உட்காந்துட்டு மிரர் பார்த்து வண்டி ஓட்டிக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
சின்ன சின்ன ரோட்லெல்லாம் போகும்போது வண்டி திரும்புறது, கட் பண்ணுறது, பார்க் பண்ணுறது.
அதான்.
மெயினாக வண்டி வந்து இந்த வண்டி மெயினாக பார்க்குறது பார்த்தா பார்க்கிங் தான் மெயினாக பார்க்குறாங்க. ஒரு சின்ன ஒரு கட்டுக்குள்ளே போகிறாங்க, நிறுத்தி டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னா டக்குன்னு ஒரு டூ வீலர் மாதிரி ஓரம் கட்டி நிறுத்திட்டு எடுத்துகிட்டு பார்க் பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க.
ம் ம் ம். ஓகே
ஓட்டி பார்த்து நிறைய பேர் ஓட்டி பார்க்குறாங்க, நல்லா இருக்குது வண்டி.
ஓகே.
மெயின் என்னென்னா 2 சிலிண்டர் இன்ஜின் வரனால இன்ஜின் வந்து வைப்ரேஷன் சுத்தமாக இருக்காது, வைப்ரேஷன் கிடையாது.
ம் ம் ம்.
ரன்னிங்கில் வந்து உங்களுக்கு போகும்போது பிக்கப் நல்லா இருக்குது. வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பாருங்க, வண்டி ஒரு ஆடாடும், இதில் எதுவுமே ஆடாது.
Correct correct. ஆ ஓகே
டயர் வந்து 14 இன்ச்சஸ் டயர் கொடுக்குறாங்க சார், 12 இன்ச்சஸ் டயர் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே.
அதனால் என்னென்னா 3 வீலரோட டயர் சைஸ் பெருசு, கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஜாஸ்தி, இன்ஜின் 10,000 கிலோமீட்டர் ஆயில் சர்வீஸ் வருது.
ம் ம் ம். அதான் அதான் அதாங்கண்ணா.
8 மாதம் கூட ஆயில் சர்வீஸ் பண்ணால் போதும், லாங் போய்க்கலாம்.
ஆ
பேலோடு 3/4 டன் பேலோடு கொடுக்குறோம். இது 1 டன் 1.25 டன்னில் தாராளமாக ஓட்டிட்டு நீங்கள் அந்த 50 கிலோமீட்டருங்கிறது 100 கிலோமீட்டர் தாராளமாக போகலாம்.
ஆ ஆ ஆ. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
அந்தளவுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்கிறனால கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, இந்த ரேட்டுக்கு இவ்வளோ பெரிய வண்டி கொடுக்குறாங்களான்ட்டு.
அட்வான்டேஜஸ் இருக்கு. புரியுது புரியுது புரியுது. கரெக்ட் கரெக்ட் கரெக்டுங்கண்ணா.
வண்டி ரேட் ப்ரைஸ் கம்மி, ஆனால் வண்டி நல்லா ஸ்ட்ராங்கான வண்டி உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
எல்லாம்
அப்போ வந்து எங்களுக்கு அந்த வண்டிக்கு தான் வந்து ஒரு கொட்டேஷன் வேணும், அது மட்டும்.
வாங்க உட்காருங்க, தர உட்காருங்க.
ஓகேங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 399ங்கிறது ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க.
ம் ம் ம்.
இது எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ஆன் ரோடு 399 நினச்சிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
அது என்னென்னா எக்ஸ்ஷோரூமுங்க, டாடா மோட்டர்ஸ் கொடுக்குற எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸு.
ஓகே
இது வந்து 399ல் வந்து பெட்ரோல் மாடல் வருதுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா லோட் பாடியெல்லாம் வரும். இது லோட் பாடியெல்லாம் ஏன் கொடுக்குறோம்னா, ஒரு கஸ்டமர் வாங்குறாங்க, 3 வீலர் கஸ்டமர் முக்கால்வாசி வந்து க்ளோஸ்டு பாடி போட்டு ஓடுறாங்க.
ஓகே. ம் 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 ம்.
நீங்கள் வாங்கி பாடி கட்டுறதுக்கு இந்த வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க.
ஓகே. இப்போ என்ன மாதிரி பாடிலாம் கட்டலாங்கண்ணா அந்த மாதிரி வாங்கணும்னா?
இதில் இது வாங்கினீங்கன்னா நீங்கள் க்ளோஸ்டு பாடிங்க, கண்டெய்னர் பாடி போட்டுக்கலாம், இல்லை ஹைடெக் பாடி போட்டுக்கலாம், இல்லை நார்மல் பாடி போட்டுக்கலாம்.
ம் ம்.
இல்லை இப்போது ஒரு கஸ்டமர் அவர் புக் பண்ணாருங்க, அவர் சிலிண்டர் லோடுக்கு தான் வண்டி எடுக்கிறாரு.
ஓகே. ம் ம். ஓகே
சிலிண்டர் லோடுக்கு என்னென்னா அவர் இந்த ஓக்கு அப்படியே வண்டி சைடில் அப்படியே எடுத்துக்குவார். அவர் என்ன பண்ணால் கிரில்லை வச்சு கட்டிக்கிறாரு, கூண்டு போடலாமல் சைடு கிரில்லு மட்டும் வச்சுக்கிறாரு.
ஓகே. ஓ, கூண்டு மாதிரி சொல்கிறீங்களா? ஓகே.
அப்படியே வெளியே இருந்து அப்படியே எடுத்து உள்ளே போட்டுக்கிற மாதிரி சின்ன சின்ன சந்தில் ஓட்டுறதுக்கு அவர் 3 3 வீலர் வச்சுருக்காரு.
ஆ ஓகே. ம்.
ஆனால் இந்த வண்டி ஒன்று புக் பண்ணியிருக்காரு, நல்லா இருக்குது. நாங்கள் ட்ரையல் கொடுத்த வண்டி எடுத்தோம், நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோடு வரும்போது பார்த்தீங்கன்னா டேக்ஸி இன்சூரன்ஸ் வருங்க.
ம் ம்.
taxi, Life taxi இன்சூரன்ஸோடு சேர்த்து வரும்போது இந்த வண்டி உங்களுக்கு 471 வரும் உங்களுக்கு ஆன் ரோடு 71ங்க.
Okay okay. 471. ஓகே
இதே உங்களுக்கு லோட் பாடியோட வேணுனாலும் நாங்கள் தரோம்.
ஓகே
லோட் பாடியோட கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோரம் வந்து 440 வருங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு ஆன் ரோடு வரும்போது 5,14,000 வருங்க ஆன் ரோடு.
ஓகே அண்ணா, இப்போ வந்து எனக்கு அந்த கேபின் வித் சேசிஸ் அந்த பெட்ரோல் வேரியன்ட் இருக்குல்ல, அதுதான் இருக்கிறதுலே பட்ஜெட் கம்மி.
ஆமாங்க.
நான் இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் புதுசாக வரேன் அப்படிங்கும்போது நான் அதையே எடுத்துக்கலான்ற ஒரு பிளானில் இருக்கேன். அதுக்கு ஒரு கொட்டேஷன் வந்து எழுதிடலாமே.
கொடுத்துடலாங்க. இப்போ ஸ்கீம் நிறைய ஸ்கீம் போயிட்டுருக்குதுங்க.
ஓகே அண்ணா, அதான் கேட்கணும்னு நினச்சேன்.
இப்போ நம்ம
இப்போ பட்ஜெட்டே இவ்வளோ கம்மியாக இருக்குது, இதுக்கு அதான் ஆஃபர் இருக்குமா?
ஆஃபர் தான் என்ன கொடுத்துருக்கோன்னா EMI வந்து உங்களுக்கு 8999 ஆஃபர் கொடுக்குறோம் உங்களுக்கு.
Okay okay okay.
8999 ஒரு 3 வீலர் எடுத்தீங்கனாலே நீங்கள் ஒரு 12-13 EMI கட்டணும் நீங்கள்.
Correct correct கரெக்டுங்கண்ணா.
ஏன்னா உங்களுக்கு அந்த வண்டியோட லோன் டெனர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அப் டு 72 மந்த்ஸுங்க, அதாவது 6 வருஷத்து வரைக்கும் நம்ம லோன் தரோம்.
ஓகே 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 ஓகேங்கண்ணா.
EMI ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு வண்டியோட லைஃபும் ஜாஸ்தி உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் தரேன் நான்.
ம் ம். ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸில் நீங்கள் கேட்ட மாதிரி 399 ஸ்கீமுங்க.
ஓகேங்கண்ணா.
டாடா ஏஸ் ப்ரோங்க,
ஓகே.
கேப் சேஸுங்க.
ம் ம் ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,99,000 ரூபாங்க. இது எக்ஸோரூம் மட்டுங்க.
ஓகே ஓகே.
டேக்ஸ் வந்து லைஃப் டேக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது லைஃப் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 35,489 ரூபா வருங்க.
ம் ம் ம்.
இது என்ன லைஃப் டேக்ஸ்னால் வண்டியோட எக்ஸோரூம்லேருந்து 8% வந்து கவர்மெண்ட்டுக்கு நம்ம டேக்ஸ் கட்டணும், ரோட் டேக்ஸ் கட்டணும்.
ம் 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 ம்.
இன்சூரன்ஸ் வந்து 24,650 வருதுங்க.
Okay okay
on ரோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,71,339ங்க ஆன் ரோடு.
okay okay
இதுதான் வந்து வண்டியோட ரேட்டுங்க.
okay okay ஓகேங்கண்ணா.
அதாவது ஒரு வண்டியை நீங்கள் கேப்சர்ஸ் எடுக்கிறீங்கன்னா எக்ஸோரூம் 399 கொடுத்துட்றோம்.
ம் ம் ம்.
டேக்ஸ் வந்து லைஃப் டேக்ஸுங்க 35,450 ப்ளஸ் பர்மனெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் 24,650.
ஓகேங்கண்ணா.
இது கூட அடிஷ்னலாக வந்து 12,200 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வருங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லோ பாயிண்ட்டுங்க.
ஓகே ஓகே.
வண்டி ஃப்ரண்ட் பேக் எல்லோ பாயிண்ட் வருங்க.
ம்.
அப்புறம் ஃபாஸ்டேக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, அப்புறம் 3M ஸ்டிக்கருங்க, ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கரு எல்லாமே சேர்த்து நீங்கள் வித் நம்பர் பிளேட்டு எல்லாமே சேர்த்திங்க.
ஓகே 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 ஓகே. ம்.
ஆன் ரோடு 471 உங்களுக்கு வரும்.
ஓகே. அதாவது அந்த 12,000 இதில் சேர்த்தாச்சா சேர்க்கலையாங்கண்ணா?
சேர்த்திட்டேங்க.
சேர்த்தே 71 வருது.
சேர்த்தி 471 உங்களுக்கு சேர்த்து இவ்வளோ தான் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. Okay, fine fine. இப்போ அந்த 8,900 ரூபா 9,000 ரூபாய்க்கு ஒரு EMI சொன்னீங்கல்ல, அது எப்படி?
ஆமாங்க,
அதுக்கு நான் எவ்வளோ கெட்ட வேண்டி இருக்கும்?
ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லைசன்ஸ் வச்சுருக்கிறா இருக்கணுங்க.
ம்
ஒரு லைசன்ஸு எல்லாமே லைசன்ஸ் தான் போதுங்க.
ம்.
உங்களுக்கு இந்த 471லேருந்து உங்களுக்கு 90% வந்து உங்களுக்கு லோன் கிடச்சிருங்க ஆன் ரோடில்.
Okay okay
உங்களுக்கு எக்ஸாம்பிள் எழுதி காட்டணுங்க. ஆன் ரோடு வந்து 4,71,339ங்க.
ஓகே
இதுக்கு 90% வந்து உங்களுக்கு அப்படியே லோன் வந்துடும் உங்களுக்கு. 471 339. உங்களுக்கு லோன் அமௌண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 4,24,205 ரூபா உங்களுக்கு லோன் வந்துடுங்க மொத்தமாகவே உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
மைனஸ் 424. நீங்கள் முன்பணம் வந்து வண்டிக்கு 47,134 ரூபா கட்டினா போதுங்க.
Okay okay.
கட்டினீங்கன்னா போதும். இதுக்கு மாதம் டியூ வந்து பார்த்தீங்கன்னா
எனக்கு மேக்ஸிமம் எவ்வளோ வருஷம் வரைக்கும் போட்டு தருவீங்க இது போட்டால்?
72 மாதம் வரைக்கும் போட்டுக்கலாங்க.
72, 6 வருஷம் வரைக்கும்.
6 வருஷம் வரைக்கும் போட்டுக்கலாம் நீங்கள்.
ஓகே.
மாதம் EMI பார்த்தீங்கன்னா 8,896 ரூபாங்க, 72 மாதம்.
ம். ஓகே. இப்போ இது இப்போ போடும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருது?
நீங்கள் காட்டுறேன், நான் உங்களுக்கு 8.5ல் போட்டிருக்குங்க.
ஓகே, 8.5%.
இது நீங்கள் இதே கேப்டிவ் கஸ்டமராக இருந்து GST வந்து IT எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்தும் கொஞ்சம் கம்மியாகும்.
ம். ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ம்.
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே வண்டியில் லோட் பாடியோடு எடுக்கிறீங்க.
அதுதான் நான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ அது போடும்போது எவ்வளோ இதுலேருந்து டிஃப்ரென்ஸ் வரும்?
லோட் பாடியோடு நீங்கள் போட்டிங்கன்னா இது கூட ப்ளஸ் ஒரு 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வருங்க.
Okay okay.
இதே வண்டியில் பார்த்தீங்கன்னா பை ஃபியூல் வண்டி இருக்குது நம்மகிட்ட இருக்குங்க.
ம் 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 ம்.
அதில் நீங்கள் கேபின் சேஸ் தனியாக வருங்க. அது எடுத்தீங்கன்னா பை ஃபியூயலுங்க. பை ஃபியூலில் கேப் சேஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து 2000 EMI சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே
2000 சேர்த்து கொடுத்தீங்கன்னா கேப் சேஸ் கொடுக்கலாம். இல்லை எனக்கு அதுலேயும் எனக்கு லோட் பாடியோட வண்டி வேணும் அப்படின்னா பை ஃபியூயலில் CLB load பாடிங்க போனீங்கன்னா ஒரு 3000 ரூபா.
ஓகே. ம். ஓகே.
3000 ரூபானா இப்போ 8,996லேருந்து ஒரு 3000 ரூபா சேர்த்து கட்டிங்கன்னா உங்களுக்கு வித் லோட் பாடியோட அந்த வண்டி கொடுத்துடலாம்.
ம். ஓகே. அப்போ
நீங்கள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 3 வீலர் EMI விட கம்மியாக தான் வரும்.
ஓகேண்ணா. ஓகே. இது உண்மையிலுமே பரவாயில்ல. ஆக்சுவலாக 12,000 ரூபாய்க்கு வந்து நம்ம பைஃபியூவல் கேபின் வித் பாடியோடய நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
இது ஒரு நல்ல ஆப்ஷனாக தான் இருக்குது.
இதில் என்ன இன்னொரு மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே 2 சிலிண்டர் இன்ஜினுங்க. மெயினான விஷயம் தான்.
ம் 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 ம்.
நீங்கள் சிங்கிள் பிஸ்டன் வாங்கிட்டு நீங்கள் அந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணால் தான் உங்களுக்கு வண்டியோட இதே தெரியும் உங்களுக்கு.
கரெக்டு கரெக்டு கரெக்டுங்கண்ணா.
ஏன்னா வண்டியோட இன்ஜின் லைஃப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிஸ்டன் ஒரு 50,000 கிலோமீட்டர் ஓடுதுன்னா, 50-70,000 ஓடுதுன்னா நம்ம வண்டி கிட்டத்தட்ட இன்ஜினோட லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடுங்க இன்ஜினோட லைஃபு.
ம் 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 ம். புரியுது.
ஆயில் சர்வீஸ் வந்து வெறும் 10,000 கிலோமீட்டர் 8 மாதங்க.
ஓகே.
ஒரு வருஷத்துக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுவீங்க, 8 மாதத்துக்கு ஒரு சர்வீஸ், 2 வருஷத்துக்கு 3 சர்வீஸ் பண்ணுவீங்க.
புரியுது புரியுது புரியுதுங்கண்ணா.
மற்ற வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் 3 வீலர் எடுத்தால் 500, ஃபஸ்ட்டு 500 கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ணணும், 2000 சர்வீஸ் பண்ணணும், 5000 பண்ணிட்டு போகணும்.
ஆ
நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கிலோமீட்டர் சர்வீஸே 10,000 தான்.
ஆ ஆ ஆ. ஓகே
இது வண்டி வந்து நம்ம டாடா ஏஸோட சேம் அதே கேட்டகரியில் வருதுங்க.
ஓகே.
இது டயர் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேம் பழைய டாடா ஏஸில் வருது இல்லைங்க, அதே 12 டயர் இதில் வரும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகே. ம் ம். ஓகேங்கண்ணா.
சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னாலும் நல்லா ஹெவியாக நல்லா ரெக்கடாக இருக்கும்.
ஓகே ஓகே
பார்த்தீங்கன்னாவே தெரியும், சைட்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ரெக்கடாக இருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
வாரண்டியும் பார்த்தீங்கன்னா நம்மளோட 2 years or 72,000 kilometre warranty கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே
அதனால் நீங்கள் பயப்படாமல் தைரியம் எடுக்கலாம்.
ஓகேங்க. இப்போ இதுக்கு வந்து நான் என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கும்? இன்கேஸ் அதே மாதிரி நம்ம எந்த ஏரியாலாம் கவர் பண்ணுறோங்கண்ணா? இப்போ வேறு ஏரியாவிலேருந்து வந்தால் நம்ம பண்ண முடியுமா? இல்லை நம்ம எந்தெந்த ஏரியாலாம் கவர் பண்ணுறோம் கஸ்டமர்ஸு?
இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா URD Motors பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, மேட்டுப்பாளையம், நீலகிரிஸுங்க.
ம்
அதுக்கப்புறம் வெள்ளக்கோயில், தாராபுரம், பொள்ளாச்சி, வால்பாறை எல்லா பக்கம் நம்மள அவுட்லெட் இருக்குதுங்க.
ம் ம். Okay okay okay.
நம்ம எல்லா ஏரியாலும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். தனித்தனி செப்பரேட் டீம் இருக்குது நம்மளுது.
ம் ம் ம்.
அங்கங்கே ஏரியா வரலாம் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே.
இதுக்கு நீங்கள் பேசிக் டாக்குமெண்ட் தான் கொடுத்தா போதுங்க. உங்கள் KYC document, Aadhaar, PAN, licence கொடுத்துட்டுங்க.
ம்.
உங்களுக்கு ஓனர்ஸ் டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லோன் கொஞ்சம் சேர்த்து வாங்கலாம்.
Okay okay.
Guarantor owners கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் ஆல்ரெடி வண்டி வச்சுருக்கீங்க, கேப்டிவ் கஸ்டமர்னா இன்னும் கொஞ்சம் லோன் அடிஷ்னல் லோனை வாங்கி கொடுக்கலாம்.
சரி சரி சரி. ஓகேங்கண்ணா. ஓகே.
லோனை பற்றி பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா எல்லாருமே டைஅப், நம்ம டாடா மோட்டார்ஸ் வந்து எல்லா ஃபினான்ஸும் டைஅப் போட்டிருக்கோம். இன்னொன்று டாட்டாங்கிறனால உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸுக்கு பிரச்சனை வராது.
ம்.
இப்போ 3 வீலர்னால் நீங்கள் ஒரு ஃபினான்ஸும் பண்ண மாட்டாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
நிறைய ஃபினான்ஸ் பண்ண மாட்டாங்க, பேங்கர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஃபோர் வீலர் வரும்போது நம்ம எல்லா பிராண்டும் நாங்கள் பண்ணித்தரோம்.
ம் ஓகேண்ணா, ஓகே.
அதனால் நீங்கள் ஃபினான்ஸ் ஒரு ப்ராப்ளம் வராது.
சரி சரி சரி. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ வண்டி வந்து புதுசாக லான்ச் ஆகிருக்கு, வண்டி முழுசாக ஷோரூமுக்கு வந்துருச்சா, எல்லாம் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்துருச்சா, அது எப்படி இருக்குது? இப்போ நான் புக் பண்ணேன்னா எவ்வளோ நாளில் கிடைக்கும்?
இப்போ வண்டி வந்து புக்கிங்கில் போயிட்டுருக்குதுங்க.
ம்
ஸ்டாக் வந்து நம்ம ஃபுல் ஸ்டாக் நம்ம ரெடி ஸ்டாக் இருக்குது.
ஓகே
நீங்கள் பேப்பர்ஸ் கொடுத்து லோன் ப்ராசஸ் பண்ணி எங்களுக்கு ஃபினான்ஸ் பேமெண்ட் வந்ததுலேருந்து ஒரு 2லேருந்து 3 நாள் வண்டி கொடுத்துடலாம்.
ஓகே
வண்டி ரெடி ஸ்டாக் தான், எல்லாமே ரெடி ஸ்டாக் தான். நம்ம ஃபுல் ஸ்டாக் நம்ம வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா, ஓகே. பரவாயில்லைங்கண்ணா, நிறையா டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்டீங்க.
ம்
ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் பார்க்குறவங்களுக்கும்.
ஆ வாங்க, எங்களுக்கு அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாக.
நிறையா பேர் எங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, நிறைய என்கொயரி எங்களுக்கு வருதுங்க.
ம் ம் ம்
ஆனால் என்ன எங்களால் டெஸ்ட் டிரைவ் வந்து கொடுக்குறதுக்கு வந்து என்ன சிரமம்னா, ஒரு சில கஸ்டமர் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிறாங்க.
ம்
அதனால் கொஞ்சம் ஒரு நாளுக்கு முன்னாடியே எங்களுக்கு டைம் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் 100% எல்லாருக்கும் டெஸ்ட் டிரைவ் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே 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 ஓகே, கண்டிப்பாங்கண்ணா. சரி, தேங்க்யூண்ணா, thank you so much.
ஓகேங்க, thank you.
தேங்க்யூண்ணா. இது மட்டும் எனக்கு கொடுத்துருங்க.
ஆ கொடுத்துறேங்க. இந்தாங்க சார்.
ஓகே அண்ணா, தேங்க்ஸுங்கண்ணா.
ஆ.
ஸோ கைஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ வந்து அந்த Ace pro பெட்ரோலில் அந்த 3,99,000 அந்த பட்ஜெட் வரக்கூடிய அந்த வண்டி ஆன் ரோடுக்குன்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 471 வருது. அந்த 471ல் லோனுன்னு சொல்லி போயிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 72 மாதம் போட்டு அதோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 9,000 மாதம் கட்டுற மாதிரி இருக்குது. அதுவே வந்து லோட் பாடியாக நீங்கள் வாங்குறீங்கன்னா அதுல வந்து 1000 ரூபா அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பைஃபியூலில் கேபின் வித் சேசிஸாக வாங்குனீங்கன்னா ஒரு 2000 அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பைஃபியூலில் கேபின் வித் பாடியாக வாங்கிட்டீங்க அப்படின்னா 3000 ரூபா அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் வண்டியாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் ஒரு 12,000 ரூபா பட்ஜெட்டில் EMI கட்டுற அளவுக்கு உங்களுக்கு வண்டி வந்து கிடைக்குது. ஸோ இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் Ace pro வந்து இப்போ செக்மெண்ட்டில் கண்டிப்பாக இதுதான் ஃபஸ்ட் அப்படின்னு சொல்லணும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் தகவல் தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஷோரூமோட லொக்கேஷன் வந்து நான் கூகுள் மேப் லிங்காக வந்து கொடுத்துருக்கேன். இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.